ஸோ பிக் பாஸ் லைவ்ல நடந்த அப்டேட்டும் அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஓட்டிங்கே ஆரம்பிக்கல, அதுக்கப்புறம் அன்அஃபிஷியல் ஓட்டிங்களா, ஸோ அதில் ஒரு நிலவரம் நடந்திருக்கு, அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோமே அப்படின்றது தான். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, ஸோ அதை லைக் பட்டனை போட்டுருங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் பல பேருக்கு வீடியோ ரெக்கமெண்டேஷன் ஆகும். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், லைக்கை போட்டுருங்க. ஓகே, ஸோ ஆக்சுவலாக பிக் பாஸ் லைவ்ல கடந்த ஒரு ஒரு மணி நேரமாக ஜெஃப்ரியோட கேப்டன்சி ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்காக ஒரு கேம், தொடுதல் கேம். கையை தொட்டு தொட்டு யார் கையை கண்டுபிடிக்கணும் அப்படின்றது தான். அதில் குறிப்பாக என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சாச்சனா போயிட்டு விஷாலை கண்டுபிடிக்கிறேன்னு ஆரம்பிச்சாங்க. ஸோ விஷாலோட கையை கெஸ் பண்ணும், ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸோட கையும் கண்டுபிடிப்பாங்க. அதில் யார் கரெக்டாக கண்டுபிடிச்சாங்கன்றது தான் பாயிண்ட். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் ஹைலைட் யாருன்னா ஜெஃப்ரிங்க. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு எண்பது சதவீதம், ஒரு மூணு பேர் தான் தப்பாக சொல்லியிருப்பான். அந்த அளவுக்கு வந்து நுண்ணிப்பாக கவனிச்சு அவ்வளோ அழகாக எல்லார் கையும் கண்டுபிடிச்சது ஜெஃப்ரி. ஜாக்லின் வந்து ராயனோட பேர் சொல்லிட்டு ராயனோட பேர் கண்டுபிடிச்சாங்க. பட் நிறைய பேர் வந்து அதை கன்ஃபியூஸ் ஆகிட்டு நிறைய டைவர்ட் பண்ணிருந்தாங்க. பட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ கம்பேர் டு போன வாரம் இந்த வாரமும் சரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்டாக லைவ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கே தூக்கம் வரா மாதிரி இருந்தது. பட் அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கு, பார்ப்போம். ஸோ இப்போ சாயந்தரம் ஈவினிங் செக் மெர்சல் ஆயிட்டேன் அப்படின்ற சாங் ஓடிட்டு இருக்கு. ஓகே, இப்போ அன்அஃபிஷியல் ஓட்டிங்க்கு வருவோம். ஓட்டிங்கே ஓப்பன் ஆகலை, அதை பற்றி பேசுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். பட் இருங்க, அதில் இருக்கிற நிலவரம் என்ன தகவலை சொல்லுது அப்படின்றது தான். முதல் இடத்துல முத்துக்குமார். எல்லாம் வெயிட் பண்றீங்களா, முத்து எப்போ நாமினேஷன் வருவார் வருவாருன்னு காத்துட்டு இருந்தீங்களே, வந்துட்டாரு. முதல் இடத்துல தான் இருக்கார். முப்பத்தொரு புள்ளி ஆறு சதவீதம், பதினோராயிரத்தி எட்நூத்தி எண்பத்தொம்போது வாக்குகள். கிட்டத்தட்ட பாருங்க, வேற லெவல். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுமா, ரெண்டு மூணு மணி நேரம் நாமினேஷன் நடந்து முடிஞ்சு இதுங்காட்டியுமே பதினோராயிரம் வாக்குகள் விழுந்திருக்கு. அது வேற மாதிரி வெளியே நடந்துட்டு இருந்தது. குறிப்பாக வந்து அர்ச்சனா கூட கம்பேர் ஆனது. ஸோ ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி நடந்து கொண்டு இருந்ததால ஹைப்பு மேலே ஏறி ஏறி முத்துக்கு ஓட்டு தெரிச்சு கொண்டிருக்கிறது அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸ் முத்துக்குமார். ரெண்டாவது இடம் சௌந்தர்யா, பத்தொன்பது புள்ளி ஜீரோ மூணு, ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு. ஓகே, ஸோ அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முத்துக்கும் சௌந்தர்யாவுக்கும் ஒரு நாலாயிரம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுதான் அஃபிஷியலில் மெயின்டைன் ஆகும்னு நினைக்கிறேன். ஐ மீன் ஏன்னா போன வாட்டி முத்துவை பீட் பண்ணி சௌந்தர்யா முதலிடம் வந்திருந்தாங்க அஃபிஷியலில். அதுவும் அந்த கடைசி ஃப்ரைடேவோட இம்பாக்டால தான் அவங்க மாறினாங்க. ஸோ இந்த வாரம் பார்க்கலாம், இந்த வாரம் குரூஷியலான ரோல் பார்ப்போம். ஸோ அந்த கேட்டகரியில் ரெண்டாவது இடம் சௌந்தர்யா. மூணாவது இடம் ஜாக்லின், பதினோரு புள்ளி அறுபத்தெட்டு சதவீதம், நாலாயிரம் வாக்குகள், கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு. ஸோ சௌந்தர்யாவுக்கும் ஜாக்லினுக்குமே மூணாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. என்னதான் ஜாக்லின் கண்டினியூஸாக வந்திருந்தாலுமே இவங்களை பீட் பண்ணுற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும், அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றது போக போக தெரியும். அதான் சொல்றேன், இந்த வாரம் குரூஷியல், இந்த மூணு பேருக்கும் மிகப்பெரிய குரூஷியலான வீக் இவங்க தான். ஸோ இந்த மூணு பேர் தாங்க டாப் த்ரீ சீல் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் சீசன் எயிட்டை சீல் பண்ணோன்னா முத்து, சௌந்தர்யா, ஜாக்லினை வச்சு சீல் பண்ணிருங்க. ஓகே, அடுத்து நாலாவது இடத்துல வந்து ராணவ் அவர்கள் ஏழு புள்ளி ஒன்று ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு. ராணுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவராக கண்டென்ட் பண்ணுறதை விட அவரை தேடி பல கண்டென்ட் வந்து அவருக்கு சாதகமாக அமைஞ்சிருது அப்படின்றதான் யதார்த்தம். மொதல் வாரம் பிராங்காக இருக்கட்டும், இந்த வாரம் ஃபைட்டாக இருக்கட்டும்ன்ற மாதிரி எல்லாமே அவருக்கு சாதகமாக போனதால தான் இந்த நிலைமையில இருக்காருன்னு நினைக்கிறேன். அதை எடுத்துட்டு பார்த்தா என்னையா கொடுத்துருப்பாருன்னு யோசிச்சு பார்த்தா ஒன்றுமே தெரில. பட் ஓகே, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு ஏழு புள்ளி ஒன்று. அடுத்து அஞ்சாவது இடத்துல சத்யா. சத்யாக்கு யாருப்பா ஓட்டு போறதுன்னு எனக்கு புரியலங்க. அப்படி என்ன பண்ணிட்டாரு சத்யாவுக்கு இவ்வளோ ஓட்டு வருதுன்னு எனக்கு சுத்தமாக புரியல. பெருசா எதுவும் தெரியல. சத்யான்னு எனக்கு எடுத்து பார்த்தா என்னன்னு சொல்றது எனக்கு தெரியல. ரெண்டு வாரம் கேப்டனா இருந்திருக்காரு, அதை தவிர்த்து என்ன பண்ணாருன்னு எனக்கும் சொல்ல வரல. அந்த அளவுக்கு தான் சத்யா இருக்காரு. அவருக்கு அஞ்சு பர்சன்டேஜ் பதினெட்டாயிரம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தொன்னு. அடுத்து பவித்ரா நாலு புள்ளி தொண்ணூத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தெட்டு. ஸோ பவித்ராவது பரவாயில்ல, அந்த ராஜமாதா கேரக்டர் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. என்ன வாய்ஸ் அவுட் பண்ணணும் நிறைய இடங்களை, பின்னாடி பேசுறதை விட்டு ஆனந்தி அவாய்ட் பண்ணிட்டு எதா இருந்தாலும் டேரக்ட்ல இறங்கி அடிக்கிற மாதிரி சம்பவங்கள் செஞ்சா பவித்ராக்கு பெனிஃபிட் ஆகும். இல்லை பின்னாடியே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா it will back fire her அப்படின்றது தான். அடுத்து ராயன் நாலு புள்ளி ஏழு ரெண்டு ஆயிரத்தி எழுநூறு. அதான் சொல்றேனே, இந்த குறிப்பிட்ட சைக்கிளில் மட்டுமே சத்யா, பவித்ரா, ராயன் இவங்க எல்லாம் ஒரே சைக்கிளில் சுத்திட்டு இருக்காங்க. அது வந்து மே அதான் சொல்றேனே, அது வந்து எல்லோ லைட், மேலேயும் போகலாம் கீழேயும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி. டான்சர்லையும் போக முடியும், இல்லை தப்பிச்சு கிரீன்லையும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தாறு வாக்குகள். ஸோ ராயன் போன வாரம் இம்பாக்ட், அது எய்தர் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் ஒரே இம்பாக்ட் தான் இருந்தது. கொஞ்சம் ஓப்பன் அப் ஆயிருக்காரு. பார்க்கலாம் இந்த வாரம் கேம் பிளே எப்படி நிர்ணயிக்க போகுது. அடுத்து ரஞ்சித்துங்க மூணு புள்ளி தொண்ணூத்தாறு பதினாலு சதவீதம் என்னது ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு. ஸோ ரஞ்சித்துக்கும் எப்படி தான் ஓட்டு விழுதுன்னு தெரியல. அவர்தும் வந்து அந்த மூணு டிவியோட மூணு வாக்கு ரஞ்சித் அப்பயே முடிச்சார். அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை, சும்மா வீட்டில் இருந்துட்டு அதான் டூர் வந்த மாதிரி இருக்காரு. அவருக்கும் ஓட்டு விழுது. அதுக்கப்புறம் தர்ஷிகா மூணு புள்ளி ஏழு ஒன்று. இது தெரியும் ஏன் இந்த இடத்துல இருக்காங்கன்னா, அவங்க கிரிஞ்சு கப்பலானால் தான் அவங்களோட ஓட்டு இந்த அளவுக்கு சரிந்த நிலையில் இருக்கிறது. எப்போ அந்த கட்டை பிரேக் பண்ணுறாங்களோ அடுத்த கட்டத்துக்கு போகலாம். பிரேக் பண்ணலன்னா இப்படியே உட்காந்து முக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அடுத்து சாச்சனா மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி இரநூறு வாக்குகள். ஸோ இவங்க தான் டேஞ்சர் ஜோன். இந்த டேஞ்சர் ஜோனுன்ற நபர்கள் யாருன்னா அஞ்சு பேர் இருக்காங்க. ரஞ்சித்து, தர்ஷிகா, சாச்சனா, மஞ்சரி, ஆனந்தி. இந்த அஞ்சு பேர் தான் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. ஸோ இதில் சாச்சனா ஆயிரத்தி இரநூறு, அப்பா இருக்கிற வரையும் பயமேன் அப்படின்ற மாதிரி தான் சாச்சனா. அடுத்து மஞ்சரி மூணு புள்ளி ரெண்டு நாலு ஆயிரத்தி இரநூத்தி இருபது. மஞ்சரியோட இந்த வாரம் அஃபிஷியல் ஓட்டு ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மஞ்சரிக்கு ஒரு பெரிய மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறேன். இந்த கீழே ஸ்லாட்ல மஞ்சரி இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. கடைசி பிளேஸ்ல ஆனந்தி ஒன்று புள்ளி எட்டு மூணு அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, ஆயிரம் ஓட்டுகள் கூட தாண்டாமல் இருக்காங்க ஆனந்தி. அதான் சொல்றேன், பின்னாடி உட்காந்து பேசிட்டு இருந்தா அப்படிதான் ஓட்டுலையும் பின்னாடி இருக்க வேண்டியது தான் அப்படின்றது தான் ஆனந்தியோட நிலைமை. It will சேஞ்சுங்க. இந்த வாரம் நிறைய மாற்றங்கள் நடக்கும் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இந்த ஏஞ்சல் அண்ட் டீமன் டாஸ்க்னும் போது ரணகலத்தை உருவாக்குற டாஸ்க் தான். பார்ப்போம் அதில் எந்த மாதிரி கான்செப்டை டிசைன் பண்ணுறாங்கன்றது ஒன்று இருக்குது. அல்டிமேட்ல ஒரு கான்செப்ட் இருக்கு, சீசன் சிக்ஸ்ல ஒரு கான்செப்ட் இருக்கு. இந்த மாதிரி நிறைய கான்செப்ட் வச்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் காலைல நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன். ஸோ இதுதான் தற்போதைய நிலவரம். முதல் அது ஐ மீன் கிரீன் ஜோன்ல வந்து முத்துக்குமார், சௌந்தர்யா, ஜாக்லின். எல்லோ ஜோன்ல வந்து பார்த்தீங்கன்னா ராணவ், சத்யா, பவித்ரா அண்ட் ராயன் இவங்கெல்லாம் எல்லோ ஜோன். டேஞ்சர் ஜோன்ல வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித், தர்ஷிகா, சாச்சனா, மஞ்சரி, ஆனந்தி இந்த அஞ்சு பேர் டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஸோ அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆலில் கிளிக் பண்ணிடுங்க. Bye guys.